சரியாக நடைமுறைப்படுத்துவோன்னு நினைக்கிற பாட்டிட்டு ஒரு தவறான வழக்கம் இங்கே பெண் தரப்பால் கொடுத்தா அதுக்கு பேர் வலிமா இல்லை அப்படின்ட்டு பெண் தரப்பால் கொடுத்தா வலிமா இல்லை அப்போ சரி இப்போ வரம்புலகத்தில் இருக்கிறான் அவள் பெண் தரப்பால் கல்யாணம் சாப்பாடு கொடுக்க அவன் என்ன சொல்லுவான் அவன் அவனும் ஏதாவது சொல்லணும் தானே அது வெறுமனே தாம் அப்படின்னு சொல்லுவானா இஜித்திமா அல்ல தாம் அப்படின்னு சொல்லுவானா அப்படி இல்லை அதுக்கும் வலிமானு தான் சொல்கிறது அதுக்கும் வழி திருமணத்தை ஒட்டி நீங்கள் என்ன சாப்பாடு கொடுத்தாலும் அதுக்கு பேர் என்ன வலிமாதான் திருமணத்தை ஒட்டி நீங்கள் ஒரு சாப்பாடு கொடுத்தாலும் சரி ரெண்டு கூடுமா கூடாதுன்னு ரெண்டாக பார்ப்போம் ரெண்டு சாப்பாடு கொடுத்தாலும் சரி மூணு கொடுத்தாலும் சரி ஏழு நாள் என்னது மண் அவுளமா அலா மண் அவுளமா சபா அத்த ஐயாம் ஏழு நாள் வலிமா கொடுத்தவர்கள் அப்படி என்று சொல்லி ஒரு தலைப்பு என்ன செய்து அப்போ ஏழு நாள் கொடுத்தாலும் சரி ஒருத்தர் ஊரில் ஒன்று கொடுத்துட்டு வெளிநாட்டுக்கு வந்து சரி இங்கே உள்ளவங்களுக்கும் ஒரு வலிமா கொடுப்போம்னா அது அதுக்கு பேரும் என்ன வலிமா ஊரில் ஒன்று கொடுத்தாச்சு அதுக்கு வலிமான்னு சொல்லவானா அப்படின்னு சொல்கிறது இல்லை வலி கல்யாணத்தை ஒட்டி நீங்கள் என்ன சாப்பாடு கொடுத்தாலும் அது அதே தான் அதே போல் என்னது தாம் உருஸ் என்ற வார்த்தையில் ஹதீஸில் என்ன கல்யாண சாப்பாடு வலிமாக வருது தாம் உர்ஸ் கல்யாண சாப்பாடு இன்றைக்கும் உருசு எடுக்கிறண்டு ஊரில் சொல்லுவாங்க உருசு எடுக்கிறேன் என்னது விழா எடுக்கிறதுக்கு என்ன உருஸ் எடுக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க அறுவஸ்டா மாப்பிளைக்கு என்ன செய்கிறது சொல்கிறது அரபில் அறுவசெண்டாக மாப்பிள்ளை தான் அப்போது இந்த மாதிரியான வார்த்தைகள் தாம் உர்ஸ் அப்படின்ற பயன்பாடு என்ன செய்யும் அதில் சொல்லப்படும் இதை நீங்கள் அப்போ பார்த்தீங்கன்னா கல்யாண சாப்பாடு தாம் உர்ஸ் இப்ப எனவே திருமணத்தை ஒட்டி செய்யப்படுகின்ற எல்லா சாப்பாட்டுக்கும் பேர் வந்து உணவு விருந்துக்கும் பேர் வந்து வலிமாதான் அது பெண் தரப்பால கொடுத்தாலும் வலிம துண்ணிசா பெண்கள் கொடுக்கக்கூடிய வலிமா இது வலிமத்துலன்னு அதாவது அசௌ ஜலது வலிமத்தல் அரூஸ் அப்படின்னு எல்லா தரப்பில் கொடுக்கப்படுறதுக்கு பேரும் வலிமான்னு பேர் தான் ரெண்டு தரவு கொடுத்தா ரெண்டு வலிமான்னு அர்த்தம் எனவே உண்டு பேர் அது பேர் கல்யாண சாப்பாடுக்கு அரபில் சொல்லப்படுறது என்ன வலிமா தான் சொல்லப்படுறது கல்யாண சாப்பாடு அப்படின்னு சொல்லி தனியான ஒரு அடையாளம் அதனால் தவறு சரிகளை விஷயங்களை வச்சு கொள்ளணுமே தவிர பெண்கள் தரப்பால் கொடுக்கப்படுறது வலிமா இல்லை அப்படின்ற பயன்பாடு வந்து பிழையான ஒரு நடைமுறை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும்